அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel NB Cooks Homemade Recipe. நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு சிம்பிளான டெசர்ட் ரெசிபி தான். ரொம்ப சிம்பிளான சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் வந்தால், கெட் டுகெதர் இருந்தால், கெஸ்ட்டு வந்தால் நீங்கள் இந்த மாதிரி டெசர்ட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. சில ஒரு 4-5 பொருட்கள் போதும். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சுட்டு நம்ம கடையில் போல் அப்படியே அட்டகாசமாக டேஸ்டான அடிப்பொலி ஒரு நல்லா ரெசிபி கிடச்சிரும். அதனால நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கு. பால் கொஞ்ச நேரம் காய்ச்சி எடுத்துக்கணும், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சணும். ஏன்னா இது வந்து நம்ம மலாய் ரபடி பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் நல்லா காய்ச்சி காய்ச்சி நம்ம வந்து சுண்டி வர்ற வரைக்கும் காய்ச்சணும். இருக்கிறவ நான் ஒரு பாயில் வர்றப்போ எடுத்து வச்சுருந்தேன் கொஞ்சம், அதில் குங்குமப்பூ போட்டு வச்சுருந்தேன். அவ்வளோ கலர் ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். நான் கொஞ்சம் ஃப்ளேவர் ஜாஸ்தி ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஒரு 2 பிஞ்ச் எடுத்தேன் குங்குமப்பூ. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால் குங்குமப்பூ கொஞ்சம் எந்த ரெசிபி இருந்தாலும் செஞ்சாலும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருப்பேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையாட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா பாதிக்கு மேலே நல்லா சுண்டி வந்துடுச்சு. ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுட்டு அரை சின்ன ஸ்பூனில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டிருக்கு. இப்போ வந்து நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஒரு மில்க் பவுடர் போட்டிருக்கு. இது உங்கள்கிட்ட இல்லைன்னா பக்கத்து கடையில் நீங்கள் கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து ஜாஸ்தி தேவையில்லைன்னா நீங்கள் சின்ன 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்து போட்டுடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு சர்க்கரை போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணும் அவ்வளோ நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லை வந்து ரொம்ப ஃப்ளேவர் சர்க்கரை ஜாஸ்தி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் எப்போவுமே ஸ்வீட் டிஷ்க்கு மீடியம் ஃப்ளேவர் தான் ஆட் பண்ணோம், ரொம்ப ஸ்வீட் ஆட் பண்ண மாட்டோம். அதனால் நான் அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அக்கோர்டிங் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பால் சுண்டி வந்துருச்சு பாருங்கள், திக்னஸ் வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நாங்கள் வந்து இறக்கி வச்சிடலாம். இறக்கிட்டு ஒரு பிளேட்டில், சின்ன பிளேட்டில் என்ன கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா சூடாகிடுச்சுன்னா அது கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வேறு அதை ஒரு ஃபேன் காற்றுல இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சூடாகிறதுக்குள்ளே வச்சுடுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மறுபடியும் ஃப்ரை பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சர்க்கரைக்காக நம்ம வந்து ஸ்வீட் டிஷ்க்காக சர்க்கரை சிரப் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஒரு டீ டம்ளரில் ஒரு டம்ளர் இது எடுத்துருக்கு தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு அதே மாதிரி தான் நம்ம சர்க்கரை எடுத்திருக்கோம். அப்புறம் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெய் போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 கொதி வந்தால் போதும். வேறு ஒன்றும் ரொம்ப திக்னஸ் வேண்டாம், ரொம்ப கெட்டி சிரப் வேண்டாம். சிரப் வந்து நம்மளுக்கு நார்மல் எப்போ குலாப் ஜாமுன் வேறு எந்த ரெசிபிக்கெல்லாம் சிரப் வேணும் அந்த மாதிரி தான் போட்டிருக்கு. அப்புறம் இதில் நான் ஒரு பிஞ்ச் வந்து இது போட்டிருக்கு, நம்ம வந்து குங்குமப்பூ போட்டிருக்கு. நல்லா ஃப்ளேவர் அப்படியே ஆட் ஆகிறதுக்காக. நல்லா கொதித்து ஒரு 2 கொதி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இது சைடில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட் இருக்குல்ல அதை கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் ப்ரெட்டு அப்படின்னா ஒரு 4 பீஸ் துண்டாக போட்டுக்கலாம், இல்லை 2 துண்டாக போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து சின்ன சைஸ் ப்ரெட் இருந்துச்சு, அதனால் வெறும் சைடு மட்டும் கட் பண்ணிவிட்டு ப்ரௌன் பார்ட் மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சோம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது ஃப்ரை பண்ணி ஆயிலில் நல்லா சூடு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு ஜல்லடை பாத்திரத்தில் வச்சுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை பாக்கு செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் டிப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஜல்லடை பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. கொஞ்ச நேரம் சூடாக ஆடுற வரைக்கும் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு கிறிஸ்பி இருக்கும். இல்லை வந்து நீங்கள் வந்து பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா பார்த்துங்கோங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப இதாயிடும், கொல கொலன்னு ஆயிடும். அப்போது உங்களுக்கு வந்து ஸ்டிப்னஸ் இருக்காது. இல்லைன்னா உங்களுக்கு இந்த ரெசிபி கரெக்டாக வராது. ஏன்னா பேசிக்கலி இது வந்து ஒரு ஸ்வீட் டோஸ்ட் மாதிரி ஆகணும், அதனால இந்த மாதிரி பண்ணணும். நம்ம வந்து இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம்ல மலாய், அதனால் அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான மலாய் பிரெட் டோஸ்ட் கிடச்சிரும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல்ல அமுத்திக்கோங்க. ஆல்ல அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அது கூட கமெண்ட் பண்ணி சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் என்னோடய recipe. Simple, easy, tasty, hotel restaurant போல் சாப்பிடுவோம் அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் பிளேட்டில் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அசம்பிள் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ரபடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் டோஸ்ட் எடுத்து பண்ணோம்ல ப்ரெட்டு, அதை சரி பண்ணி ரெடி பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கோ. ஆல்மண்ட் மட்டும்தான் நான் இங்கே எடுத்துருக்கேன். நீங்கள் வேறு ஏதோ ட்ரை ஃப்ரூட் போடணுன்னா அதை கூட சாப்பிங் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ரோஸ் பெட்டல், கொஞ்சம் கேசர் நல்லா போட்டு குங்குமம் பூ போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெட் எடுத்துகிட்டு நம்ம டோஸ்ட் எடுத்துகிட்டு மலாய் உள்ளே ஸ்டஃபிங் பண்ணி மறுபடியும் ஒரு டோஸ்ட் வச்சுட்டு இப்போ மேலே ட்ரை ஃப்ரூட் போட்டுட்டு ரோஸ் பெட்டல் அப்புறம் கேசர் குங்குமம் பூ போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக டேஸ்ட் இருக்கும். இந்த டைமில் நான் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணல, என்னோடய ஃபோனுக்குள்ளே நான் கேமராக்குள்ளே பார்த்திங்கன்னா கை போயிடுச்சு. அதனால் கையில் இருக்கிற சிரப்பெல்லாம் சுகர் சிரப்பெல்லாம் ஒட்டி இருந்துச்சுனால நம்ம வந்து கொஞ்சம் கேமரா பிளர் ஆகிடுச்சு, பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் இந்த டைமில் ஷூட்டிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அந்த மாதிரி வீட்டில் செய்கிறது இருந்தால் ஒன்றும் அதெல்லாம் பிரச்சனை வராது. நம்ம வந்து ஷூட்டிங் பண்ணுறதுனால ஷூட் பண்ணுறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று மிஸ்டேக் ஆகிடும். அது நானே எல்லாமே தனியாக பண்ணுறதுனால எது கொஞ்சம் பார்க்க முடியறதில்ல. அதனால் நான் அப்படியே சொல்லிட்டேன், ஏன்னா பிளராக தெரியுது உங்களுக்கு, நீங்கள் நினைப்பீங்க என்ன இப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் நோட்டீஸ் பண்ணுறப்போ அப்போ எனக்கு இந்த அசம்பிள் பண்ணுறதெல்லாம் ரெடி பண்ணுற டைம்லெல்லாம் கரெக்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறது சொல்லிடலாம் வியூவர்ஸ்கிட்ட, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கிட்ட சொல்லிடலாம், அவங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சு போயிடும், ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை, இது கொஞ்சம் கேமரா மிஸ்டேக்னால பிளர் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு, பிளேட்டிங் போட்டாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி அட்டகாசமாக இருக்குது, பார்த்த உடனே டெம்டிங்காக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்டியாக அப்படியே வாய்க்குள்ளே வச்சா கரைஞ்சு போடுற மாதிரி ஒரு ரெசிபி. இது வந்து ஃப்ரிட்ஜில் சில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு. வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல்ல அமுத்திக்கோங்க. ஆல்ல அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.